Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் ரா சிக்ஸ்டி ஃபைவ். இந்த இறால் வந்து நல்ல பெரிய பெரிய இறாலாக இருக்குது. இன்னும் பொடி இறாலாக இருந்துச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. காரம் மட்டும் நம்மளுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு ரெண்டு டீஸ்பூன். அந்த கோட்டிங் போகாமல் கோட்டிங்காக இருக்கிறதுக்காக அது போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சமாக எண்ணெய். கோட்டிங் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கணும், உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொல கொல கொலன்னு அந்த மீன் மேலையெல்லாம் நல்லா அப்படியே பிடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம பதமாக அதை கலந்துக்கணும். மசாலாவை ஸ்பூனில் கலந்துட்டு அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா கலந்து விட்டு, இந்த மசாலா கலக்கிறதுல தான் அந்த மேலே ஒட்டு மீன் மேலே வந்து அப்படியே நல்லா கோட்டிங் ஆகும். ரொம்ப கெட்டியாக கலந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு நல்லா கலந்துடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாவை அதில் நல்லா டிக் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா இறாவையும் மொத்தமாக போட்டுட்டு நல்லா அதோடு கலந்து விட்டுடணும். உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற மாதிரி. இறாவை வந்து க்ளீன் பண்ணும்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணணும். மற்ற மீன்கெல்லாம் வந்து நம்ம வெறும் உப்பு மட்டும் போட்டு கழுவுனா போதும். ஆனால் இறாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவிச்சி அடிக்கிறதுனால அதில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து கழுவணும். மசாலா ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கெட்டி தயிர், ஒரு பாதி புளிப்பு இருக்கிற தயிரை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி இந்த இறாலெலாம் எடுத்து நல்லா அடுக்கிடுங்க. மசாலாவோடு அப்படியே எடுத்து அடுக்கிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் அடுக்கிடுங்க. அடுக்குனதுக்கப்புறம் அப்புறம் மேலே சுற்றியும் எண்ணெய் விட்டு நல்லா ஒரு சைடு வெந்தோன்னா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் தான் இறா வேகறதுக்கு டைமு. அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம நல்லா திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி மொருவலாக ஆக்கிடணுன்னா மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் நல்லா அந்த மீனுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம மிளகுத்தூள், இப்போ நான் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து மேலே தூவி விட்டுருக்கேன். அப்படியே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. மிளகுத்தூள் போட்டு இப்படி பெரட்டி எடுத்தோடனேயுமே ரெடி ஆயிரும். நல்ல சுவையான எறா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.